என்றென்று நண்பர்கள் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு ஆள் மட்டும் கூடிய சூப்பரியா அருமை காலை வெற்றி பெற்றது. சார்பா சில்வர் அன்பா நம்ம பிரியா வழங்கும் பட்டுச்சாலை காலை வெற்றி. பாண்டியன் மரவனூர் பாலமேடு வழங்கும் ஒரு பீரோ நம்ம பிரியா சார்பா பட்டுச்சாலை ஒண்ணு காலை வெற்றி பெற்றது. ராஜா முகமது சார்பா ஒரு சோறு நம்ம காலை வெற்றி பெற்ற. லேகா ஏஜென்சி சார்பா ஒரு சேரு நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை ஒரு ஆள் மட்டும் சூப்பர் அருமையான காலையா காலை வெற்றி பெற்றது. நம்ம பிரியா வழங்கும் ஒரு பட்டு சேலை.
அந்த பேரிகேடுக்கு மேல இருக்கிறவங்க இறக்கி விடுங்க.
காலைக்கு பரிசு சாம் இனியா மாதா மளிகை கடை வழங்கும் ஒரு மிக்சி. சூப்பர் அருமையானபடி விற்றாத மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற ஒரு மிக்சி நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை. நியூலம் நலம் நியூட்ரிகேஷன் வழங்கும் ஒரு மிக்சி நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டுச்சேலை காலை வெற்றி பெற்றது. வரக்கூடிய காலைக்கு பரிசு குளமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆள் மட்டும் புடி. சூப்பர் அருமையான புடி. ரொம்ப பிடிக்காத அருமையான புடியா சூப்பர். இல்லை இல்ல ஒரு ஆள் புடி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சூப்பர். குளமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் புடி நல்லா புடியா சூப்பர் அருமையான புடி. மாடு புடி நல்ல மாடு நல்லா முயற்சி பண்ணுறியா கொஞ்சம் நல்லா புடியா சூப்பர் அருமையான புடி. ஏ மாட்டுக்காரரு பக்கத்துல போகாத. சூப்பர் அருமையான புடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அடுத்து வரக்கூடிய காலை மேல பழையூர் சொல்லுங்க ஒரு வெள்ளிக்காசு நம்ம பிரியா சர்வா பட்டு சேலை ஒரு ஆள் புடி. சூப்பர் அருமையான புடியா விட்டுட்டீங்க. காலை வெற்றி பெற்றது. அடுத்து வரக்கூடிய வந்த மாடு என்றென்றும் நண்பர்கள் குழு சார்பா வந்த மாடு உசுலை PSR செவலை மாடு கைத்தோட இருக்கு.
மாடு ஓரமா நிக்கிறதெல்லாம் அனுப்பி விடுங்க.
ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் அருமையான காலையா ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். கோழி என்றென்றும் நண்பர்கள் குழு உசுலை PSR வழங்கும்
மாட்டுக்காரெல்லாம் மற்றவங்க அனுப்பி விடுங்க.
காலை வெற்றி பெற்றது. மாட்டை புடிச்சு போங்க நண்பா. காலை வெற்றி பெற்றது. மாட்டை புடிச்சு போங்க. ஏ மாட்டை புடிச்சு போங்க நண்பா. ஏ நம்ம பிரியா வழங்கும் பட்டுச்சாலை சூப்பர் அருமையான பிடி.
ஏய் மாட்டுக்கார மாட்டு
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நம்ம பிரியா சார்பா பட்டுச்சாலை காலை வெற்றி பெற்றது. ஆண்ட்ரூஸ் காய்கறி கமிஷன் சார்பா ஒரு கொடை நம்ம பிரியா சார்பா பட்டுச்சேலை காலை வெற்றி பெற்றது. நம்ம பிரியா சார்பா பட்டுச்சேலை காலை வெற்றி
நல்ல சட்டா தம்பி
பெற்றது. கொட்டகைக்கு சபசார் வழங்கும் ஒரு வெள்ளி காசு நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை ஒண்ணு நல்லபடி சூப்பர் இல்ல காலை வெற்றி பெற்றது.
அங்க போய் கிளம்பு.
ஐயனார் கோவில் மாடு
முன்னாடி போய் மாட்டப்படி, முன்னாடி போ, நீ நிக்காத, முன்னாடி போ தம்பி. கையில கட்டி முன்னாடி வா.
காலை வெற்றி பெற்றது. ஒரு சீலிங் ஃபேனு நாம் தமிழர் கட்சி பிரபாகரன் அவர்கள் வழங்கும் ஒரு சீலிங் ஃபேனு. டைனிங் டேபிள் நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை.
பரிசு வாங்கியாச்சா
சூப்பர், அருமையான காலை. டைனிங் டேபிள் நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. மாடு ரிட்டர்ன் வருது. கொசவப்பட்டி டீ கடை வின்சென்ட் மாடு வெற்றி மாடு. ஒரு டைனிங் டேபிள் நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை ஒண்ணு.
பின்னாடி வருபடி, பின்னாடி வராத, பின்னாடி வருபடி.
விழா கமிட்டியார், விழா கமிட்டியார், மாடு செக் பண்ற இடத்துல, மாடு செக் பண்ற இடத்துல,
காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்றது.
விழா கமிட்டியார் மாடு செக் பண்ற இடத்துல.
சதீஷ் மாடு வரக்கூடிய காலைக்கு பரிசு. கெவின் டீசால் சார்பா ஒரு குக்கரு, நம்ம பிரியா வழங்க ஒரு பட்டு சேலை. கெவின் டீசால் வழங்கும் ஒரு காலை வெற்றி பெற்றது. ஆப்பிள் குட்டை வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு பானை. முருகேசன் வழங்கும் ஒரு பானை, ஒரு சில்வர் கொடை. கெவின் டீசால் வழங்கும் சில்வர் கொடை. நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அழகாபுரி குமரேசன் கொம்பன் காலை.
மாடு திரும்பி வருது, மாடு திரும்பி வருது.
அருமை அருமையான காலை. வீரா செல்வர் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. சூப்பர், அருமையான காலை. மாடிய காலைக்கு பரிசு. நாம் தமிழர் சார்பா ஒரு சீலிங் ஃபேனு. பிரபாகரன் வழங்கும் ஒரு சீலிங் ஃபேனு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நாம் தமிழர் பிரபாகரன் வழங்கும் ஒரு சீலிங் ஃபேனு. அந்த சூப்பர், அருமையானபடி. சூப்பர்யா, அருமையானபடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். தம்பி
பரிசு வாங்கியாச்சா கிளம்பு தம்பி.
லூயிஸ் மணி நூத்தி காலை வெற்றி பெற்றது.
மாடு வெளியே போ, முன்னாடி வந்து போ.
வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு சைக்கிள். மேனேஜர் செபஸ்டியான் பவுல் சார்பா செபஸ்டியான் வழங்கும் சைக்கிள். வக்கீல் குலமங்கலம் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர், அருமையானபடி. சூப்பர். இல்லை, மாடு வெற்றி பெற்றது. வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு தங்க காசு. சங்கால் ஆரோக்கியம் வழங்கும் ஒரு தங்க காசு. வயர் கட்டிலு.
அண்டா வாங்கிட்டு வர தம்பி.
காலை வெற்றி பெற்றது. ஒரு ஆள் மட்டும் சூப்பர், அருமையான காலை. ரெண்டு பேர் பிடிக்காத. சூப்பர், அருமையான படி விட்டுறாத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடு ஒடுக்கத்தை ஆரோக்கியதாஸ் வழங்கும் ஒரு சீலிங் ஃபேனு. காலை வெற்றி பெற்றது. ஆரோக்கியதாஸ் சார்பா ஒரு வயர் கட்டிலு. நம்ம பிரிய சார்பா பட்டு சேலை ஒண்ணு. காலை வெற்றி பெற்றது. சசுவாத்தின் கேப்டன் அமெரிக்கா மாடு ஒரு வயர் கட்டிலு. ரோஸ் வழங்கும் சைக்கிள். காலைக்கு பரிசு சைக்கிள். மேனேஜர் காலை வெற்றி பெற்றது. ஒரு வெள்ளிக்காசு, ஒரு வெள்ளிக்காசு. யார்?
கோனார்பட்டி நிர்மல் மாடு மிக்சி டோக்கன். செல்வராஜ் மளிகை கடை சார்பா ஒரு சில்வர் பானா, நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. ஒரு சூப்பர்யா, அருமையான படி, நல்லபடி, நல்லா பிடிப்பா. 2 சூப்பர், நல்லபடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அடுத்த வரக்கூடிய காலை மதுரை மாவட்டம் விளாச்சேரி. தன்னை பிடித்தவனை விடமாட்டேன் என்று போராடுகிறது. சூப்பர். ஒரு அண்டா மாட்டுக்கு ஒரு பரிசு, ஒரு சீலிங் ஃபேன் கொடுத்திருக்கியா. இந்த வெள்ளை மாட்டு மாடு ரிட்டர்னு மாடு. அடுத்து வரக்கூடிய காலை வெள்ளையம்பட்டி வினோத் மாடு, ஜில்லு மர மாடு, சில்கோர்பட்டி உத்திரராஜ் சார்பா ஒரு அண்டா. சில்கோர்பட்டி உத்திரராஜ் சார்பா வழங்கும் ஒரு அண்டா. காலை வெற்றி பெற்றது. ரிட்டர்ன் வருது. அடுத்து வரக்கூடிய காலை தாமரைப்படி பாத்தியார் பிரதர்ஸ் அருண் வெள்ளி மாடு. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சோழ தளபதி பிரியாணி வழங்கும் ஒரு மெத்த நம்ம பிரியா மட்டும் சார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அருமையான பிடிப்பா மாடுபிடி வீரர் சோழ ஆரியன் கண்ணன் வழங்கும் ஒரு அண்டா, நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சோழ ஒரு ஆள் மட்டும் பிடி.
அண்டக்காரர் வெளியே போ.
அருமை, அருமையான பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு பட்டு சோழ சா குசவன் தெற்கு மாவட்ட கவுன்சிலர் வழங்கும் ஒரு அண்டா, நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சோழ. சூப்பர்யா, அருமையான பிடி, அருமையான பிடி, சூப்பர். நல்லா பிடிப்பா, நல்லா பிடி, சூப்பர், நல்லா பிடி. மாடு ரிட்டர்ன் வருதுப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடு மாடு ஜிஆர் காளி மாடு வரக்கூடிய காளிக்கு பரிசு. என்றென்றும் நண்பர்கள் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு பின்னாடி போ.
மாடு உள்ள வருது.
மாடு ரிட்டர்ன் வருது. காலை வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர்கள் எதுக்கு போய் 7 பேர் உள்ள வரீங்க? வெளியே போங்க.
அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. கருங்கல்பட்டி கருப்புசாமி அவனியாபுரம். அருமை, அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. சார்பா ஒரு டைனிங் டேபிள், நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சோலை. அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்றது. மாடு ரிட்டன் சார், மாடு ரிட்டன். வழங்கும் ஒரு சேரு நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சோலை. அருமையான காலை, அருமையான பிடி, சூப்பர், நல்லா பிடி, அருமையான பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சார்பா ஒரு சாரு காலை வெற்றி பெற்றது. பரிசு வைக்க மாட்டின் பிடிக்காதப்பா, பரிசு இல்ல தம்பி. மதுரை மாவட்டம் ஜெயரோடு எம் கே வீரா காலை வரக்கூடிய காலைக்கு பரிசு.
சூப்பர்யா மாட்டுக்காரு அண்ணா ராமர் பழைய மாடு தம்பா வழங்கும் ஒரு சீலிங் ஃபேனு. காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்றது. அடுத்து வரக்கூடிய காலை, அடுத்து வரக்கூடிய காலை ஐயனார் பவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள், வழங்கும் ஒரு சீலிங் ஃபேனு. அருமையானபடி விட்டாங்கப்பா. சூப்பர் அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. நாம் தமிழர் பிரபாகரன் வழங்கும் ஒரு சீலிங் ஃபேன். கார்த்திக்
கிளம்பு, அப்படி போ.
ஆரியாருடன் அம்பலம் காலை ஒரு அண்டா. ஆரியன் கண்ணன் வழங்கும் ஒரு அண்டா. காலை வெற்றி பெற்றது. முள்ளிப்பாடி செபஸ்தியார் வழங்கும் ஒரு வயர் கட்டிலு. அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. சூப்பர் அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. அடுத்து ஒரு சார்பா ஒரு சீலிங் ஃபேனு. ரெண்டு பேருயா, ரெண்டு பேரு விட்ரியா மாட்டு காலை கொடுத்துருங்க, காலை கொடுத்துருங்க பரிசு.
தம்பி போட்டோ எடுக்கிற தம்பி, பேரிகார்டு மேல போட்டோ எடுக்கிறாங்க.
நம்ம பிரியா பட்டு சேலை ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, உள்ளூர் மாடு, ஒரு ஆள் புடி, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். நம்ம பிரியா சொல்லுங்க பட்டு சேலை. குலமங்கலம் வரைக்கும் திருப்பதி வரைக்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆள் புடி. சூப்பர் அருமையான காலை, அருமையான காலை. காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்ற கையை பற்றி உற்சாகப்படுத்துங்க. மாட்டை ஓட்டிருப்பாங்க மாட்டின் உரிமையாளர். அடுத்து வரக்கூடிய காலை சிறுமலை வேல்முருகன் மாடு. மாட்டை ஓடி மாட்டு உரிமையாளர் அக்கா கூட்டு போங்க. அருமையான காலை கூட்டு போங்க. அடுத்து வரக்கூடிய காலை சிறுமலை வேல்முருகன் மாடு. கருப்பண்ணன் மகேஸ்வரன் தாயின் கமிஷன் மண்டி சார்பா வாழ்த்துகளும் பாராட்டுகளும். நம்ம பிரியா சார்பா பட்டு சாலை. சூப்பர் அருமையான காலை, காலை ஒரு சரவணசோர் வரைக்கும் ஒரு சைக்கிள். சூப்பர் அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. அடுத்து வர காலை வெற்றி பெற்றது. அடுத்து வரக்கூடிய காலை அந்தமான் மணிபாஸ்கர் நினைவாக கொசவப்பட்டி சில்லாய் வீடு மேட்டு எல்வின் நாடு வரக்கூடிய எல்வின் நாடு வரக்கூடிய காலைக்கு பரிசு எம் திருப்பதி குளமங்கலம் வக்கீல் திருப்பதி அவர்கள் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். காலை வெற்றி பெற்றது. ஒரு சீரிங் ஃபேன் வரக்கூடிய காலைக்கு நம்ம பிரியா சொல்லுங்க பட்டுச்சாலை. காலை வெற்றி பெற்றது.
மாடுபிடி வீரர்கள் ஒருத்தருக்கு மேல மாடு பிடிச்சா கூட வெளியேற்றுங்க.
காலை வெற்றி பெற்றது. ரொம்ப பிடிக்காத பிடி சொன்னால் சூப்பர் அருமை, அருமையான அப்படி சூப்பர் சூப்பர். ஆஹா அருமை அருமை. அவர் ரெண்டு பேர் மட்டும் வாங்க.
பேரிகேடு மேல நிக்கிறவரை இறக்கி விட்டே வா.
சூப்பர் அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. வரிசையா போய் உறுதிமொழி இருக்கணும், அங்க போங்க நண்பா. உறுதிமொழி இருக்கணும், கொஞ்சம் அங்க போங்க. போய் வரிசையா நில்லுங்க போங்க. முதல் சுற்று மாடுபிடி வீரர்கள் கொஞ்சம் வரிசையா அப்படியே அங்க போய் நில்லுங்க.
டி பஞ்சம்பட்டி கிராமம்.
உட்கடை கொசவப்பட்டியில்
ஒரு குத்து விளக்கு, ஒரு குத்து விளக்கு. அருமை, ஆமா ஆமா, அருமை அருமை, அருமையானபடி விட்டா நண்பா, சூப்பர், அருமையானபடி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். பட்டு சாலை ஒரு ஆள் மட்டும் பிடிங்க, ரெண்டு பேரு, ரெண்டு பேரு மாட்டுக்காரரை கொடுத்துருங்க, ரெண்டு பேரு. பட்டு சேலை சிறப்பு பரிசு வழங்கும் ஒரு சீரி ஃபேனு, ஒரு பட்டு சேலை காலை. ஒரு ஆள் பிடிங்கப்பா, மாடு பிடிக்கிற ஒரு ஆள் பிடிங்க, ரெண்டு பேர் கைப்பட்டு போகாத. அருமை அருமை, புடி நண்பா, புடி நண்பா, சூப்பர், அருமை அருமை, அருமையான பிடி. மாடுபிடி வீரர் வெற்றிக்கு ஒரு ஆள் மட்டும் பிடிக்கப்பா, ரெண்டு பேர் பிடிக்காதீங்க. அருமையான மாடுபிடி வீரர்கள் ஒரு ஆள் மட்டும் பிடிக்க. சூப்பர் சூப்பர், அருமையான பிடி. விட்டுறாத ஜோசப், விட்டுறாதப்பா, சூப்பர், அருமையான பிடி. பிடி இன்னொரு பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி. நம்ம பிரியா சொல்லுங்க ஒரு பட்டு சாலை ஒரு ஆள் மட்டும் பிடி. சூப்பர்யா சூப்பர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்று. நம்ம பிரியா சொல்லுங்க ஒரு பட்டுச்சாலை காலை வெற்றி பெற்றது. அந்த மாட்டை கொஞ்சம் வெளியே கூட்டி போங்க நண்பா. சூப்பர்யா, நல்லா பிடி, நல்லா பிடி. காலை வெற்றி பெற்றது. ஏய், வெளியே வந்ததுக்கு அப்புறம் பிடிப்பா தம்பி. மாடுபிடி வீரர் வெளியே வந்ததுக்கு அப்புறம் பிடிக்கப்பா.
எடுத்துட்டு போப்பா.
ரெண்டு பேர் பிடிக்காதப்பா. சூப்பர், அருமையான பிடி. உள்ள வந்து பிடிக்காதப்பா தம்பி, உள்ள வந்து பிடிக்காதப்பா. மாடுபிடி தம்பி, அருமை, சூப்பர்யா.
தண்ணி பாட்டில வெளியே எடுங்க.
நம்ம பிரியா சார்பா பட்டு சாலை அருமையான காலம், நல்ல பிடிப்பா. சூப்பர், அருமையான பிடி. விட்டுறாதா? இல்ல இல்ல, அங்க பிடிக்கலாமே. கால் ஒரு ஆள் மட்டும் பிடிக்கப்பா. பரிசை வீணடிக்காதீங்க, ஒரு ஆள் மட்டும் பிடிக்கப்பா.
அவன் விட்டுருக்கான்.
பெஸ்ட் மொபைல் சொல்லும் ஒரு சேரு, நம்ம பிரியா சொல்லும் ஒரு பட்டு சாலை. காலை வெற்றி பெற்றது. நம்ம பிரியா சார்பா பட்டு சாலை ஒரு டைனிங் டேபிள் ஒரு ஆள் மட்டும் பிடி. சூப்பர், அருமையான பிடி. இல்லப்பா சூப்பரா. மாடு ரிட்டர்ன் பா, மாடு ரிட்டர்ன். உள்ள ரிட்டர்ன் வந்து பிடிக்காத தம்பி, விட்டுருங்கப்பா. ரிட்டர்ன் வந்து எமர்ஜென்சி சக்சஸ் சக்சஸ்.
வெளியில போனா வெளியில போப்பா.
முருகேசன் சார்பா, காலவாசன் சார்பா அண்டா நம்ம பிரியா பட்டுச்சாலை காலை வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் காலை வெற்றி பெற்றது. அடுத்து வரக்கூடிய காலைக்கு பரிசு சில்வர் அண்டா நம்ம பிரியா சொல்லுங்க பட்டுச்சாலை மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். தேமுதிக செயலாளர் அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா, நம்ம பிரியா வழங்கும் ஒரு பட்டு சேலை. சூப்பர், காலை வெற்றி பெற்றது.
வச்சுட்டு தான் பார்க்க முடியும்.
வெள்ளிக்காசு லோகா ஏஜென்சி வழங்கும் ஒரு வெள்ளிக்காசு, ஒரு
அடுத்த சுற்றுக்கு
வி கே பிரதர்ஸ் மாடு ஒரு அண்டா, வி கே பிரதர்ஸ் மாடு ஒரு அண்டா, நம்ம பிரியா வழங்கும் பட்டு சேலை ஒண்ணு.
அடுத்த சுற்றுக்கான வீரர்கள் தயார் நிலையில் இருக்கவும்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.